Navratri ன்னு சொல்லிட்டாலே நமக்கு என்ன தோணும்? அம்பிகையை 9 ராத்திரியிலும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் 9 நாளுமே வழிபடுறதுக்கு பேர் தான் Navratri. அதில் ஃபஸ்ட்டு 3 நாள் நம்ம யாரை வழிபடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பராசக்தியை வழிபடுவோம். அன்னை பராசக்தியின் 3 சக்திகளான இச்சா, கிரியா, ஞான சக்தியின் வடிவங்களில் நவராத்திரியோட முதல் நாள் எந்த வடிவத்தை வழிபடுவோம்னா இச்சா சக்தியான வடிவத்தை தான் நம்ம வழிபட போகிறோம். அதனால் இன்றைக்கி முதல் நாள் அன்னை அம்பிகை இருக்காங்க இல்லையா, அவங்கள என்ன மாதிரி நம்ம வழிபடுவோம்னா மகேஸ்வரியாக நினச்சி வழிபடுவோம். மகேஸ்வரின்றவங்க அசுரர்களான மது கைடபர்கள் எல்லாம் வதம் செஞ்சவங்க. சரி, இந்த பூஜையில் நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வயது பெண் குழந்தையை அம்மனாக நினச்சி நம்ம வழிபடணும். இன்றைக்கி என்ன கோலம் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. எந்த பூக்களால் அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூ ரொம்ப விசேஷம். அடுத்தது செவ்வரளி பூவால் வழிபடலாம். அடுத்து வில்வ இலைகளால் வழிபடலாம். இந்த 3ல் எதுவாலையும் நம்ம மாலை கட்டி போட்டு அம்மனை வழிபடலாம். வேறு என்னெல்லாம் நைவேத்தியம் படைக்கணும் அம்மனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல் படைக்கலாம், தயிர் சாதம் படைக்கலாம், எலுமிச்சம் சாதம் வைக்கலாம், பருப்பு வடை வைக்கலாம், சுண்டல், பழம், இந்த மாதிரி நெய்வேத்தியங்களில் ஏதாவது வச்சு நம்ம படையல் பண்ணலாம். எல்லாமே வச்சு படையல் பண்ணுறதும் ரொம்பவே நல்லது. சரி, இன்றைக்கி நவராத்திரியோட முதல் நாள் நம்ம அம்மனை வழிபடுறோம். வழிபடும்போது நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆயுள் காலம் அதிகமாகும். நமக்கு ஏதாவது உடம்புல வியாதிகள் இருந்தால் கூட நம்ம அம்மனை இந்த மாதிரி நம்ம வழிபடுறதுனால அந்த வியாதிகளோட தாக்கம் குறைஞ்சு நம்மளுடைய ஆயுள் காலம் அதிகமாகும். குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆயுளும் அதிகரிக்கும். அதாவது எல்லாருமே எதுக்காக நம்ம வாழ்கிறோம்? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு தானே வாழ்கிறோம். அந்த வரத்தை தான் அம்மன் இன்னைக்கு நமக்கு கொடுப்பாங்க. வீட்டில் செல்வாக்கியமும் அதிகமாக இருக்கும், செல்வ வளம் அதிகமாகும்.